மீன ராசி குருவை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசிகள்ல இந்த ராசி ஒன்று. பெரும்பாலுமே மீன ராசிக்காரங்க பலருமே எதிர்பார்க்காத வகையில பல கோணங்கள்ல யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்கன்னு சொல்லலாம். ஏராளமான நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்களா இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களை சின்ன பிள்ளைத்தனமாக தான் நடந்துக்குவாங்க. குருவோட ராசியில தனுசு ராசியில பிறந்தவங்க பட்டுன்னு பேசக்கூடியவங்களா இருந்தா, குருவோட ராசியில பிறந்திருக்கக்கூடிய இந்த மீன ராசியில பிறந்தவங்க இதமா பதமா இங்கீதமா சூழ்நிலை அறிஞ்சு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க திட்டம் எதுவும் இல்லாம திடீர்னு முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருந்தா, மீன ராசிக்காரங்க பிறந்ததுல இருந்தே திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பணத்தை விட மனசுதான் பெருசு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையும் தனக்கு அவமரியாதை நடக்கக்கூடாதுங்கிறதுல இவங்க எப்போதும் ஒரு கவனம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலயாவது இவங்களுக்கு ஒரு இவங்க இமேஜை பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி சாகிற வரைக்குமே அவங்கள பத்தின சிந்தனை அவங்க மனசுல இருக்காது, வெறுத்து ஒதுக்கிடுவாங்கன்னு சொல்லலாம். தந்தையை பின்பற்றி வரக்கூடியவங்களா இருப்பாங்க. தந்தையை விட சிறப்பாக செயல்படணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு கீழே வேலை செய்யறது இவங்களுக்கு பிடிக்காது. சுய தொழில் செஞ்சாவது தனியாக செய்யணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எத்தனை பணம் வந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே எடுத்து வைக்க முடியாதபடி செலவு மட்டும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட நீங்கள் பொறுத்த வரைக்குமே திருவானைக்காவலில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆலய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யறப்ப அற்புதமான மாற்றம் நடக்கும். அதுதான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். பஞ்சபூதங்களில் நீருக்குரிய தலமாக இருக்கக்கூடிய ஆலயம் தான் இந்த ஆலயம்னு சொல்லலாம். இந்த ஆலயங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப எவ்வளவு உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக இருந்தாலும் அது காணாமல் போயிடுன்னு சொல்லலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி மாதிரியான நட்சத்திரங்கள் பொறுத்த வரைக்குமே மீன ராசிக்குரியதாக இருக்குதுன்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது, அதே மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே எந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள் இது வரைக்குமே பல குழப்பமான சிந்தனை தான் உங்கள் மனசில். எதை செய்யறது எதை விடுறதுனே தெரியாது. ஏற்கனவே பல விஷயங்கள் நீங்கள் செயல்படுத்திட்டு அதில் எதுலையுமே வெற்றி இல்லாமல் தான் இருந்திருப்பீங்க. நிறைய தடை தாமதம் இருந்திருக்கும். எந்த விஷயம் எடுத்துட்டாலும் ஆரம்பத்தில் நல்லபடியாக நடந்திருக்கும், ஆனால் இறுதியில் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி முழுமை அடைஞ்சிருக்காது. இதனாலேயே பல குழப்பம் அடைஞ்சிருப்பீங்க. இனி தெளிவான சிந்தனை பிறந்திருக்கக்கூடிய நாட்கள். ராசி அதிபதி குரு உச்சம் பெற்று அஷ்டமாதிபதி சுக்கிரனோடு இணைகிறார். இந்த அமைப்பு சிறப்புனாலுமே ரொம்ப சீக்கிரமாகவே ஜென்ம சனி துவங்க இருக்குது. வாழ்க்கையில எப்படியெல்லாம் வாழ்ந்தா உங்க வாழ்க்கையில நல்லபடியா மாற்ற முடியுங்கிறத இந்த நேரத்துல நீங்க கத்துக்கும் போறீங்க. இந்த ஜென்ம சனி காலம் நிறைய விஷயங்களை உங்களை உணர வைக்க போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு சரியான காலகட்டம் இந்த காலகட்டம். பண தேவை எல்லாமே நிறைவேறும். வாங்கின கடன் எல்லாமே அடைக்க போறீங்க.
இந்த நேரத்தில் அயராம உழைப்பு கொடுத்தீங்கன்னா வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதருடைய ஆதரவு, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகுது. சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் உண்டுன்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தின் மூலமா நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பங்காளி சண்டை இல்லாமல் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தீரத்துக்கான பேச்சுவார்த்தை நடக்க வாய்ப்பு இருக்குது. சகோதர ரீதியாகவும் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய நேரம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே திருமண வாய்ப்புகள் இல்லாமல் நிறைய வாசல் வரைக்கும் வந்து வராமல் உங்கள் கை கூடாமல் போன விஷயம் தான் நிறைய இருந்திருக்குன்னு சொல்லலாம். இனி நல்ல தகவலாக கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். இதே சமயங்களில் ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். நீங்கள் எப்போதுமே இதை நினைவில் வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமான யோகம் பெறக்கூடிய வாய்ப்பு, அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நவ கிரகங்களில் முழுமையான சுபகரமாக இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுவுமே வியாழக்கிழமை நாட்களை நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக யோக பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு போய் கந்தவன் முருகனை மனதார பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வழிபாடுகளை நீங்க செய்யறப்ப ஒரு ஏற்றமான வாழ்வு உங்களுக்கு அமையும்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் ஆதி நாராயண பெருமாளையும் தாயாரையும் நீங்க வழி வழிபாடு செய்யணும். திருநகர் கோவிலில் இருக்க அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆலயங்களை தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறப்ப குரு பகவானுடைய தோஷம் நீங்கி வாழ்க்கையில நல்ல பலன் அதிகரிக்குன்னு சொல்லலாம். வியாழக்கிழமையானா மஞ்சள் நிற மலர் சந்தனம் கொண்டு நீங்க மற்றவங்களுக்கு தானமா தர்றது குரு பகவானுடைய அருளை கிடைக்க செய்யும் ஒரு வழிபாட்டுக்குள்ள ஒண்ணு. வியாழக்கிழமை நாட்கள்ல பசுக்களுக்கு, யானை மாதிரியான விலங்குகளுக்கு உணவா வாழைப்பழம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உண்டாகுன்னு சொல்லலாம். கோவில்ல நடக்கக்கூடிய ஹோமங்களுக்கு இந்த நெய், அரிசி மாதிரியான பொருளை தானமா அளிச்சுட்டு வரதும் நிச்சயம் இந்த மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கூடவே நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் நல்லது. கனக புஷ்பராகத்தை கல்லை நீங்க மோதிரமா அணிஞ்சுக்கிறதுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த கல் பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறமாக தான் இருக்கும். இது மன அமைதியும் செல்வ விருத்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கல்லுன்னு சொல்லலாம். இதை நீங்க அணிஞ்சிட்டு வர்றது மூலமாகவும் மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். மேலுமே இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்கும். ஒரு நிறைஞ்ச வாரம் இருந்தாலுமே டென்ஷன் அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாகவும் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எப்படியாவது இதுலேருந்து விடுபடணும்னு தான் யோசிப்பீங்க. கவலைப்படாதீங்க. இறைவனுடைய அருள் உங்களுக்கு இந்த நேரம் நிறைஞ்சிருக்கிறதால எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முன்கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. நிதானம் மட்டும்தான் உங்கள் உயர்வுக்கு வழிங்கிறத உணர பாருங்க. எதிர்காலத்துக்கு தேவையான சேமிப்பு இந்த நேரத்துலேருந்து நீங்கள் சேமிக்க போறீங்க. முடிஞ்ச வரைக்குமே ஆடம்பர செலவை குறைச்சிட்டு செலவை நீங்கள் இந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்குமே எதில் எதுலெல்லாம் குறைக்க முடியுமோ அது எல்லாமே குறைக்க பாருங்க. ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தினமுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சுட்டு வருது.
மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வீட்டிலுமே ரெண்டு நேரமும் தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல பலன் தான். சுபகிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசியில உச்சம் பெற்று இருக்கிறதால ஒரு நல்ல நல்லதான், பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, பெரிய துன்பம் இல்லாமல் இல்லைன்னே சொல்லலாம். வேலையில கூட முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விடாமுயற்சியால நல்ல பலனை அடைய போறீங்க. உங்க யோசனையுமே வேலை ரீதியா ஏத்துக்குவாங்க. இதனால ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது சிறந்த காலம். கல்வி சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே உங்க வேலையில முன்னேற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆதிபத்திய தோஷம் குறைஞ்சி இனி நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன் தான். வெளிநாட்டுல வேலை புரியணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே வாய்ப்பு கிடைக்கும். இது வரைக்கும் பத்திரப்பதிவுல ஏற்பட்டிருந்த தடையும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா தன குடும்ப அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்துல வக்கரம் பெற்றிருக்கிறது நல்ல நிலைமை இல்லை. குடும்பத்துல கண்டிப்பா பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. எதையுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கடன் சுமை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே எந்த செலவா இருந்தாலும் சுப செலவா மாத்திக்க பாருங்க. ராசியில இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய எண்ணங்களை தந்து அதை நிறைவேறலின் வருத்தத்தையும் தருவார். அதனால ஆசையை கட்டுப்படுத்துறது நல்லது. இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் இருக்கிறது கொண்டு நீங்க செலவு செய்யறது மட்டும்தான். அதே மாதிரி பொறுமையா அந்த காலத்துல இருக்கணும்னே சொல்லலாம். எந்த இடத்துலையும் ஆத்திரப்படாதீங்க. கோபத்துல மற்றவங்களை திட்டாதீங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் தன்மையாக தான் நடந்துக்கணும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு செவிசாய்த்து செயல்பட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். சூரியன் சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டு கிரகமும் நன்மை வழங்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குது. அதனால எந்த சங்கடமா இருந்தாலும் நீங்கும். அதே மாதிரி எந்த செயல்பாட்டை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே அரசு வழியில ஏதாவது நீங்க முயற்சி கொடுக்குறீங்கன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா முயற்சி கொடுக்கலாம். ஏன்னா நீங்க அரசு சம்பந்தப்பட்ட முயற்சியில நீங்க செய்யறப்ப அது சாதகமான வெற்றியை ஏற்படுத்தி தரும். தொழில் விஷயம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். வர வேண்டிய பணம் வரும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேரும்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெறிய சனிகாலமா இருந்ததுனால செலவு இல்லாமல் அதிகமாக இருந்தா இருக்கும். இனி வாரத்தோட பகுதிகளில் குரு நிவர்த்தி அடைகிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களா இருந்தால் திருமண வரணமே கூட நேரம் நல்ல இடத்துல வரணுமேனு சொல்லலாம். ஒரு சிலர் புதுசாக புதிய வீட்டுக்கு குடியேறணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திக்கக்கூடிய சூரியனால உங்க நிலைமை கண்டிப்பா உயரும். பண வரவு சிறப்பா இருக்கும். வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி முன்னேற்றம் கண்டிப்பா உண்டாகக்கூடிய நேரம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை, நீண்ட நெடிய ஆசை நிறைவேறக்கூடிய நேரம். விரும்பின இடம், வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழிலை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேயுமே வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இந்த நேரம் நிம்மதியான நேரம் தான். அதே மாதிரி மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை மட்டும் குடும்பத்தில் அனுமதிக்காதீங்க. நீங்களுமே மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்துட்டாலே பெரிய அளவுல இந்த நேரத்தில் உங்களுக்கு பாதிப்புங்கிறது வந்து சேராதுன்னு சொல்லலாம். உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்க பாருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. மற்றபடி வீட்டில் ரெண்டு நேரமும் தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில மலருன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.